உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
பொங்கல் விடுமுறை முடிந்து தென் மாவட்டங்களில் இருந்து ஏராளமானோர் சென்னை திரும்பும் நிலையில் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நவீன் வழங்கிட கேட்கலாம். நவீன், வணக்கம். போக்குவரத்தை சீர் செய்வதற்கு ஏதேனும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதா? முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக சென்னையிலிருந்து ஏராளமானோர் தென் மாவட்டங்களுக்கு சென்றுள்ளனர். இன்று முதல் பள்ளி, கல்லூரிகள் மற்றும் வேலை நாட்கள் துவங்கியுள்ள நிலையில அவர்கள் திரும்ப திரும்பி தற்போது சென்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது நேற்று முதலே இங்கு சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டு வந்தது. இரவு நேரத்திலும் அவ்வப்போது விட்டு விட்டு போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று காலை காலை முதலே ஏராளமானோர் தென் மாவட்டங்களிலிருந்து தற்போது சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது குறிப்பாக அதிகப்படியான ஆம்னி மற்றும் அரசு பேருந்துகளின் வருகை காரணமாக தற்போது காலை வேளையில இந்த சிங்கப்பெருமாள் கோயில் பகுதியில போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. சிங்கப்பெருமாள் கோயில் பகுதியில சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய இந்த காட்சிகளை வந்து நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது போக்குவரத்து போலீசார் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கனரக வாகனங்களை செங்கல்பட்டுக்கு முன்பாகவே திருப்பி மாற்றுப்பாதை வழியாக வாலாஜாபாத் ஒரகடம் வழியாக சென்னைக்கு அனுப்பி வருகிறார்கள். இருந்த போதிலும் அதிகப்படியான வாகன வருகை காரணமாக நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. நெரிசலை சரி செய்யும் பணிகளை தாம்பரம் மாநகர காவல்துறை அதிகாரிகள் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் வாகனங்களின் வருகை என்பது அதிகரித்தே காணப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி நவீன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.